அம்ரித் பாரத் திட்டத்தில் போத்தனூர் மற்றும் வடகோவை ரயில்வே ஸ்டேஷன்களை மேம்படுத்தும் பணிகள் விரைவாக நடைபெற்று வருகின்றன. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குவதால் பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள ஐநூற்றி எட்டு ரயில்வே ஸ்டேஷன்கள் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. இதில் தமிழகத்தில் மட்டும் பதினெட்டு ரயில்வே ஸ்டேஷன்களில் முன்னூற்று எண்பத்து ஒரு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் சேலம் கோட்டத்திற்கு உட்பட்ட சேலம், திருப்பூர், போத்தனூர், வடகோவை ஆகிய ரயில்வே ஸ்டேஷன்களில் அம்ரித் பாரத் திட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த திட்டத்தில் கோவை ரயில்வே ஸ்டேஷனுக்கு இணையாக போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷன் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. லோக்சபா தேர்தல் நெருங்குவதால் பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. விதிகளை மதிக்காமல் அமோனியா வாயு கசிவுக்கு காரணமாகும் நிறுவனங்கள் செயல்பட அனுமதிக்க முடியாது என்று தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. சென்னை எண்ணூர் பெரிய குப்பத்தில் உள்ள கோரமண்டல் உர ஆலையில் கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவு அமோனியா வாயு கசிவு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் வசித்தவர்கள் வீடுகளை விட்டு வெளியேறினர். மூச்சு திணறல் உள்ளிட்ட உடல்நல பிரச்சினைகள் ஏற்பட்டதால் பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மாநகராட்சி கவுன்சிலர்கள் கப்பம் வசூலிப்பதை நிறுத்திக் கொள்ளாவிட்டால் பகிரங்கமாக பெயரை வெளியிடுவோம் என்று ஏ ஐ டி யு சி எச்சரித்துள்ளது. தமிழக அரசு சாலையோர வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் சட்டம் இயற்றியுள்ளது. இருப்பினும் பெரும்பாலான உள்ளாட்சி அமைப்புகள் அதனை நிறைவேற்றவில்லை. மாவட்டத்தில் உள்ள சாலையோர வியாபாரிகளுக்கு ஸ்மார்ட் அடையாள அட்டை வழங்கி இருக்க வேண்டும், அதையும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திருநெல்வேலி அருகே நூற்று எண்பத்தி நான்கு ஏக்கர் குளம் மற்றும் புறம்போக்கு நிலத்தை போலியாக பத்திரப்பதிவு செய்து கொடுத்த சார்பதிவாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் போலி பத்திரப்பதிவுகளுக்கு சார்பதிவாளர்களே துணை போவது தொடர்ந்து நடக்கிறது. இது குறித்து அரசு கடும் நடவடிக்கை எடுத்தும் இவர்கள் கண்டுகொள்வதில்லை. கடந்த வாரம் மேலப்பாளையத்தில் நில மதிப்பை குறைத்து அரசுக்கு கோடிக்கணக்கில் இழப்பு ஏற்படும் வகையில் பத்திரப்பதிவு செய்ததற்காக சார்பதிவாளர் ரவிக்குமார் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. மத்திய இணையமைச்சர் எல் முருகனை அவதூறாக பேசிய திமுகவின் டி ஆர் பாலு மன்னிப்பு கேட்கும் வரை அவர் செல்லும் இடமெல்லாம் பாஜக சார்பில் கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார்.
அமைச்சர் முருகனின் பெற்றோர் விவசாயம் செய்பவர்கள், சாதாரண வீட்டில் வசிப்பவர்கள். அருந்ததி சமுதாயத்தில் பிறந்தால் தகுதி இல்லையா? அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவரை முதன்முறையாக தமிழகத்திலிருந்து அமைச்சராக்கினால் தகுதி இல்லையா? இதற்கு டி ஆர் பாலு பொது இடத்தில் அமைச்சர் முருகனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், டி ஆர் பாலுவின் பேச்சு வாய்க்கொழுப்பு மட்டும் இல்லை, ஆணவத்தின் உச்சம். திமுக மூத்த தலைவர்களுக்கு எந்த அளவிற்கு ஆணவம் வந்துள்ளது என்பதற்கு இந்த பேச்சே சான்று என்றும் annamalai பேசியுள்ளார். தமிழகத்தில் அரசியல் கூட்டணியை இறுதி செய்ய முடிவு செய்துள்ள பாஜக தேசிய தலைமை கடைசி முயற்சியாக மீண்டும் ஒருமுறை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் பேச tamil மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசனை தூது அனுப்ப திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி தொடர வேண்டும் என விரும்பி tamil மாநில காங்கிரஸ் தலைவர் வாசன் இருமுறை பழனிசாமியை சந்தித்து பேசினார். அப்போது பேசப்பட்ட விவரங்களை பாஜக தேசிய தலைமையிடம் தெரிவிக்க டெல்லி சென்றார். அங்கு பாஜக தேசிய தலைவர் நட்டா, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, பியூஷ் கோயல், நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து பேசினார். அதில் தமிழக அரசியல் நிலைமை குறித்து ஆலோசிக்கப்பட்டது. பழனிசாமியிடம் தான் பேசியதை வாசன் தெரிவித்துள்ளார். பாஜக ஆட்சிக்கு ராஜ்யசபாவில் அதிமுக துணை நின்றது குறித்தும், பிரதமர் தயவினால் பழனிசாமி ஆட்சியில் நீடிக்க முடிந்தது போன்றவை குறித்தும் விவாதிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் நிதிஷ்குமார் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு திரும்பி வந்தபோது அவரை இயற்கை கூட்டணி என்கிறோம். அதேபோல் அதிமுகவும் நமக்கு இயற்கையான கூட்டணி. பாஜகவில் எண்பது சதவீதம் பேர் அதிமுக கூட்டணி வேண்டும் என்றும், அதிமுகவில் எழுபத்தைந்து சதவீதம் பேர் பாஜக கூட்டணி இருந்தால் திமுகவை வீழ்த்தலாம் என்றும் கருதுகின்றனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் நட்டா சில விஷயங்களை ஜி கே வாசனிடம் தெரிவித்துள்ளார். அவர் அறிவுறுத்தலின்படி வாசன் மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் தமிழகத்தின் தற்போதைய அரசியல் நிலையை அறிந்து வர மத்திய அமைச்சர் ஒருவரை அனுப்பவும் பாஜக தலைமை திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவர்கள் தெரிவிக்கும் தகவல்கள் அடிப்படையில் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் நட்டா ஆகியோர் கூடி கூட்டணி விஷயத்தில் இறுதி முடிவு எடுக்க உள்ளதாக கூறப்படுகிறது. முன்னாள் பிரதமர் சரண் சிங்கின் பேரனும் முன்னாள் மத்திய அமைச்சர் அஜித் சிங்கின் மகனுமான ஜெயந்த் சௌத்ரி ராஷ்டிரிய லோக்தளம் கட்சியின் தலைவராக உள்ளார். இந்த கட்சி இண்டி கூட்டணியில் அங்கம் வகித்து வந்தது. உத்தரப்பிரதேசத்தில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் இந்த கட்சிக்கு செல்வாக்கு உள்ளது. லோக்சபா தேர்தலில் இண்டி கூட்டணி சார்பில் களமிறங்க திட்டமிட்டிருந்த ராஷ்டிரிய லோக்தளம் கட்சிக்கு ஏழு தொகுதிகள் ஒதுக்குவதாக சமீபத்தில் சமாஜ்வாதி அறிவித்திருந்தது. இந்நிலையில் ஜெயந்த் சௌத்ரி நேற்று பாஜக தலைவர் நட்டாவை ரகசிய இடத்தில் சந்தித்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து இண்டி கூட்டணிக்கு முழுக்கு போடவும் பாஜக கூட்டணியில் இணையவும் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.